ஹலோ விவோஸ், நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடியதும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தாங்க. மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவருக்குமே ஒரு பிடித்தமான கடவுள் அப்படின்றவங்க இருப்பாங்க. நம்ம ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா 4-5 பேர் இருக்காங்கன்னா ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு விதமான கடவுள்கள் மீது அதீத நம்பிக்கையும் பற்றும் இருக்கும். ஆனால் இப்போது நம்மளுடைய கடவுள்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில ராசிக்காரங்களை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. வரிசையில் எல்லாம் வல்ல இறைவனாக இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு பிடித்த ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இல்லையா? ஸோ சிவபெருமானுக்கு பிடித்தமான ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து உங்கள் ராசி என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. அந்த 4 ராசிக்காரர்களும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எம்பெருமானுடைய அருளாசி உங்களுக்கு எப்போதுமே வந்து நிறைந்திருக்கும். வாங்க, என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்ன வகையில் வந்து சிவபெருமானுக்கு வந்து பிடித்த மாதிரி இருக்காங்க, சிவபெருமானை பற்றியும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்து சமயத்தினுடைய மிகப்பெரிய முக்கிய கடவுளாக இருக்கக்கூடியவர் அப்படின்னா சிவபெருமான் தாங்க. இருப்பினும் கூட இறைவனுக்கு ஏது மதம் என்பதை உணர்த்தக்கூடிய கடவுள் தான் சிவபெருமான். அதாவது சிவபெருமான் கடவுள்களுக்கு எல்லாம் கடவுளாக வந்து திகழக்கூடியவர். ஆதி மற்றும் அந்தம் இல்லாத பரம்பொருளாக சிவபெருமான் வந்து திகழ்ந்துட்டு இருக்காரு. மும்மூர்த்திகள்ல சிவபெருமான் தாங்க பிறப்பு மற்றும் இறப்பு இல்லாத கடவுளாக வந்து காணப்படக்கூடியவர். அண்ட சாராசரங்களையும் ஆளக்கூடிய இரட்சகக்காரனாக இருக்கக்கூடிய கடவுள்னா அது சிவபெருமான் தான். ஸோ இந்த வகையில் தன்னுடைய மனைவியான பார்வதி தேவிக்கு சரிபாதி உடலை கொடுத்து ஆணும் பெண்ணும் சமம் என உணர்த்திய கடவுள் சிவபெருமான் தான். ஸோ இது போல் சிவபெருமானுடைய பெருமைகளை பற்றி நம்ம நிறைய வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்தியாவினுடைய தெற்கு பகுதியான தமிழ்நாட்டில் வாழ்ந்த முன்னோர்கள் இந்த இடத்தை சிவபெருமானுக்காக அர்ப்பணித்து வாழ்ந்து வந்திருக்காங்க. அதனால தான் தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற நாமம் இன்றும் வந்து உச்சரிக்கப்பட்டு வருது. சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு எந்த கால சூழ்நிலைகளும் வந்து தேவையில்லைங்க. நம்மளுடைய மனம் தூய்மையாக இருந்தாலும் எண்ணங்கள் தூய்மையாக இருந்தாலுமே போதும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் மனதார கண்ணை மூடிட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதும், எம்பெருமானுடைய அருளாசி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த நிலையில ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தோம்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானுடைய அருளாசி அப்படிங்கிறது முழுமையாக வந்து கிடைக்கும் அப்படின்னு கூறப்படுது. ஸோ இந்த ராசிக்காரங்க சிவபெருமானை நினைத்த உடனே அவங்களுக்கு வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாராம். அந்த வகையில சிவபெருமானுக்கு பிடித்த அதிர்ஷ்டகரமான ராசிகள் யார் யார் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மேலும் இவங்களை தொட்டா சனிக்கே வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தோல்வியே வராத இருந்த ராசிக்காரங்களை பத்தி நம்ம முழுமையா வந்து பார்க்கலாம்.
வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் உங்களுடைய ராசி அதில் ஒன்றாக இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சிவபெருமானுக்கு பிடித்தமான அதிர்ஷ்டகரமான சிவனுடைய அருள் கிடைக்க பெற்ற ராசிகளில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது மேசம் ராசி. மேசம் ராசி நேயர்களை பொதுவாக பொறுத்த வரைக்கும் கடினமான உழைப்புக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க உழைப்பை கண்டு அஞ்சவே மாட்டாங்க. பெரும்பாலும் நீங்கள் பார்த்துருக்கலாம், செவ்வாய் பகவானால் ஆட்சி செய்யக்கூடிய அன்பர்கள் தான் இந்த மேச ராசி நேயர்கள். எப்போதுமே கடின உழைப்புக்கு மட்டுமே இவங்க முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. ஸோ யாருக்கும் எப்போதும் வந்து தீங்கு செய்யக்கூடாது, நன்மைகளை மட்டும்தான் செய்யணும். யாருக்கு என்ன எந்த நேரத்தில் அப்படின்றதெல்லாம் கணக்கே கிடையாதுங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து உதவி செய்யக்கூடிய மனோபாவம் உடையவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். நல்ல ஒரு பாசத்தை கொடுத்தீங்க அப்படின்னாவே போதும், இவங்ககிட்ட இருந்து நமக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளையும் நம்மளால் வந்து பெற முடியும். உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய சிவபெருமானுக்கு பிடித்த ராசிகளில் மேசராசி என்பர்களே நீங்களும் ஒருவர் அப்படிங்கிறதுல பெருமை வந்து பட்டுக்கலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து விதமான சிக்கல்களையும் சிவபெருமான் கண்டிப்பாக தீர்த்து வைப்பாருங்க. உங்களுக்கு காலம் நேரங்கள் கூட கை கொடுக்கலனாலும் சிவபெருமான் உங்களை வந்து கை தூக்கி விடுவார், கவலைப்படாதீங்க. நினைத்த காரியத்தை அனைத்தும் செய்வதற்கு சிவபெருமான் உங்களுக்கு உறுதுணையாக வந்து இருக்க போறாரு. சிவனுடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்னு வேத ஜோதிடங்கள் எல்லாம் கூறப்படுது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்யாமல் இருந்திருந்தாலும் பரவாயில்ல, இனி மேசராசி என்பவர்கள் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசி நேயர்களை பொதுவாக செவ்வாய் பகவானாக ஆட்சி செய்யக்கூடியவங்க தான். ஸோ நீங்கள் இந்த ஒரு காலகட்டங்களில் இயற்கையாகவே உங்களுக்கு புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் நிறைய டெக்னிக்கலில் வேலை செய்யக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களாக தாங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தான் நல்ல ஒரு புத்தி கூர்மையானது காணப்படும். ஏன்னா சிவபெருமானுடைய விசேஷ அருள் உங்களுக்கு எப்போதுமே இருக்குங்க. வேலை செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி உங்களுக்கு அதிக அறிவு கூர்மையானது காணப்படும். இதனால தான் உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அப்போது சிறு சிறு நஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் பெரிய லாபங்கள் உங்களை தேடி வருங்க. ஏன்னா சிவபெருமான் உங்களுக்கு அருள்மழையை வந்து பொழிந்து கொண்டே தான் இருப்பார். எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஏற்றத்தை சிவபெருமான் வந்து கொடுப்பாருங்க. ஸோ அந்த நம்பிக்கையோடு நீங்கள் தொடர்ந்து வந்து செயலாற்றுங்க. நம்மளை படைத்த அவங்களுக்கு தெரியும் நம்மளை எப்படி பாதுகாக்கணும், எந்த நேரத்தில் என்ன உதவிகளை நமக்கு செய்யணும் அப்படின்னு. ஸோ சிவனுடைய அருளாசி மற்றும் சிவனுக்கு பிடித்தமான ராசிகளில் ஒன்றாக இருப்பதே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னும் நிறைய ராசிகள் இருந்தாலுமே கூட எம்பெருமானுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அவருடைய அருளாசியால் நீங்கள் எல்லா வகையிலுமே வந்து சிறப்பாகவும் வாழ முடியும். மேலும் உங்களுக்கு அனைத்து விதமான வகையிலும் நல்ல ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சிவராத்திரியில் சிவபுராணத்தை வந்து படிச்சுட்டு வாங்க.
இது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. மகரம் ராசி நேயர்கள், அதாவது மிகப்பெரிய சிவபக்தனாக திகழ்ந்து வரக்கூடியவர் தாங்க சனி பகவான். அதனால தான் சனி பகவானுக்கு ஈஸ்வரன் பட்டமானது கொடுக்கப்பட்டிருக்கு. மற்ற எல்லா கிரகங்களை விட சனி கிரகத்துக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டம் இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சனீஸ்வர பகவான் அப்படின்னு இவரை மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்ட சிவபக்தனாக திகழ்ந்து வந்த சனீஸ்வரன் ஆட்சி செய்யக்கூடிய ராசி தான் மகரம் ராசி. ஸோ இந்த மகரம் ராசி நேயர்களே எப்போதும் இவர்களும் பார்த்தீங்கன்னா கடுமையான உழைப்புக்கு பெயர் பெற்றவங்க தான். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு ஏழரை சனியானது நடந்துக்கிட்டு இருந்தாலும் இந்த நேரத்தில் பெரிய துன்பங்கள் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா சிவபெருமான் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்க மாட்டார். சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எல்லாம் சிவபெருமான் வந்து தடுத்து நிறுத்திட்டு இருப்பார். எத்தனை சிக்கல்கள் உங்களை தேடி வந்தாலுமே கூட அது உங்களை விட்டு எளிதாக வந்து விலகி போயிடுங்க. ஏன்னா எம்பெருமான் உடைய கடைக்கண் பார்வை உங்கள் மீது வந்து விழுந்துக்கிட்டே வந்து இருக்கும். அச்சம் எதுவும் கொள்ளாம நீங்க களம் இறங்குனீங்க அப்படின்னா சிவபெருமான் உங்களுக்கு எப்போதும் உடனே இருப்பாரு. துணிந்து செயலாற்றுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி Kumbam ராசி. Kumbam ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ரொம்ப ரொம்ப சிவன் மீது ஈடுபாடு பெற்றவர்களாக இருப்பாங்க. ஏன்னா சனி பகவானுடைய ஆஸ்தான ராசியாக இருக்கக்கூடியது தான் Kumbam ராசி. ஸோ இந்த ராசியில இருந்து வரக்கூடிய உங்களுக்கு ஆட்சி செய்யக்கூடிய சனீஸ்வர பகவானை ஆட்சி செய்யக்கூடியவர் தான் சிவபெருமான். ஸோ எம்பெருமானுடைய மிகப்பெரிய பக்தனாக நீங்களும் வந்து காணப்படுவீங்க. அதாவது சிவபெருமானுடைய தீவிர பக்தன் அப்படின்னு சனி பகவானை தான் சொல்லுவாங்க. சிவன் மீது கொண்ட பக்தியின் காரணமாக தான் இவருக்கும் ஈஸ்வரன் பட்டமானது கிடைச்சிருக்கு. ஸோ எந்த பாதிப்பும் உங்களை எப்போதும் வந்து ஏற்படாமல் வந்து சிவபெருமான் வந்து காத்து கொடுப்பாரு. ஒருவேளை உங்களுக்கு பாதிப்புகள் நிகழ்ந்தாலுமே கூட அந்த இடத்துலையும் சிவபெருமானுடைய கருணை கண்ணால் நீங்கள் வந்து கண்டிப்பாக மீண்டு வருவீங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வு கொடுப்பாரு. அனைத்து விதமான செல்வங்களும் உங்களை தேடி வருங்க. ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த ஒரு திருநாமம் போதும். உங்களுடைய வாயார நீங்கள் தினம்தோறும் உச்சரித்து வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் வந்து தூர ஓடி போகும். ஸோ அதிகப்படியான நன்மைகளை சிவபெருமான் உங்களுக்கு தாங்க ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்காரு. வாழ்க்கையில் முன்னேற்றத்தை வந்து வைக்கக்கூடியவரும் உங்களுக்கு சிவபெருமான் தான். ஸோ சிவனுடைய வழிபாடு உங்களை மென்மேலும் வளரச் செய்யும். சிவபெருமானுடைய கட்டளை இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் வந்து நடக்க போகிறது கிடையாது. ஸோ நம்மளை படைத்த இறைவனுக்கு தெரியும் நம்ம மீது எப்போ வந்து அக்கறை எடுக்க வேண்டும் அப்படின்னு. ஒருவேளை உங்களுக்கு நிறைய துன்பங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னாலுமே கூட நிச்சயமாக சிவனுடைய அருள் இல்லாமல் நீங்கள் அதில் இருந்து மீண்டு வந்திருக்கவே முடியாதுங்க. ஏன்னா சனி பகவான் அப்படின்றவர் கர்ம காரகன். நீங்கள் செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்ப உங்களுக்கு சோதனைகளை கொடுப்பாங்களே தவிர எப்போதும் வந்து கைவிட மாட்டாங்க.
சிவன் இருக்க பயமேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் இருக்கும் போது நீங்கள் பயப்படவே தேவையில்லை. எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் எளிதாக உங்களால் கடந்து வர முடியும். எம்பெருமானுக்கு பிடித்தமான 4 ராசிக்காரங்க யார் யார் அப்படிங்கிறத பற்றியும், எம்பெருமானுடைய கடைக்கண் பார்வை கிடைக்கக்கூடிய ராசிக்காரங்க யார் யார் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.